அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கலைந்து போன உறவுகள். கதை ஆசிரியர் இரா சடகோபன். கதைப்பதிவு ஜனவரி 21, 2020. அவள் வசந்தனை சந்திக்கும் போது அவனிடம் தன் எல்லா துன்பங்களையும் கவலையும் கொட்டி அழுது தீர்த்து விட வேண்டும் போல் தோன்றியது. அவ்வளவு ஒரு உணர்ச்சி பிரவாகம் அவளுள் பொங்கி பிரவகித்தது. இந்த 2 மாதங்களில் அவள் அனுபவித்த துன்ப துயரங்களை வேறு எந்த பெண்ணும் இந்த உலகத்தில் அனுபவித்திருக்க மாட்டாள் என்று அவளுக்கு தோன்றியது. தான் ஏன் அப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டேன் என்று அவளுக்கு விளங்கவில்லை. அது மனித வாழ்க்கையில் ஒரு இயல்பான காரியமாக இருந்தபோது இந்த சமூகம் என்ற உலகம் இதனை ஏன் இப்படி ஒரு சிக்கலான விஷயமாக மாற்றி வைத்திருக்கிறது என்று அவளுக்கு விளங்கவில்லை. அவள் தனது 13வது வயதில் பூப்படைந்த போது அவளை விட அதிகம் கொண்டாடியவர்கள் அவளது பெற்றோர்களும் உற்றோரும் தான். அதனை ஏன் அவ்வளவு பெரிதாக கொண்டாட வேண்டும் என்று அவளுக்கு புரியவில்லை. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் பாடசாலைக்கு சென்றபோது நண்பிகளுடன் கதைத்த போதுதான் ஏதோ இன்னொரு உலகத்துக்குள் இப்போது வந்து இருப்பது போல் ஒரு உணர்வு அவளுக்கு தோன்றியது. அப்பொழுது ஒரு நாள் அவளுடன் நட்புடன் பழகும் வசந்தன் அந்த மரத்தடியில் பேசிக் கொண்டிருக்கும் போது எதேச்சையாக அவளது கையை பிடித்து தொட்டு பேசிய போது அவளுக்கு உடலுக்குள் ஏதோ ஒரு மின்சாரம் பாய்ந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டு சற்று தலைக்கிறக்கமும் ஏற்பட்டது. அந்த அனுபவம் அவள் இதுவரை அனுபவிக்கிறாத ஒரு சுக அனுபவமாக இருந்தது. அதன் பின்னர் வசந்தனை காணும் போதெல்லாம் அவன் தன்னை கையை பிடித்து கொண்டு பேச மாட்டானா என்ற ஒரு ஏக்கம் அவள் மனதில் எழுந்தது. ஆனால் வசந்தன் ஒருபோதும் அவள் மனதில் எழுந்த ஏக்கத்தை புரிந்து கொண்டவனாக தெரியவில்லை. அவன் வழக்கமாக அவளுடன் நட்புடன் பேசிக் கொண்டிருந்துவிட்டு விடைபெற்று சென்று விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தான். அப்போதுதான் அவள் சித்திரசேனனை சந்தித்தாள். அவளும் இவளும் ஒன்றாக ஒரே வகுப்பில் படித்தவர்கள்தான். இப்போது அவர்கள் பாடசாலை கல்வியை முடித்து தனியார் நிறுவனம் ஒன்றில் ஒன்றாக வேலை செய்து வந்தார்கள். அதனால் அவர்கள் நாளாந்தம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டது. அவனுடன் நீண்ட நாட்கள் பழகினதனாலோ என்னவோ அவர்களுடன் இடையே ஒரு நெருக்கமான நட்பு ஏற்பட்டது. சித்திரசேனனை ஒரு நாள் அவனை சினிமாவுக்கு போகலாமா என்று கூப்பிட்டான். அவளும் அதனால் ஏற்பட போகும் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் ஏற்றுக்கொண்டாள். அன்று ஒரு சனிக்கிழமை. அவர்கள் இருவரும் ஏற்கனவே பேசிக்கொண்டவாறு பஸ் தரிப்பிடத்தில் சந்தித்து அந்த சினிமா தியேட்டருக்கு போனார்கள். அவள் என்னவோ அவனிடம் சேர்ந்து ஒரு சினிமாவை பார்த்து அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்து சென்றாளே தவிர அங்கு அப்படி ஒரு காரியம் நடக்கும் என்று அவள் கனவிலும் கருதி இருக்கவில்லை. சினிமா படம் ஆரம்பித்து சில நிமிடங்களிலே அவள் அவனது கையை மெதுவாக தொட்டு வருடி தன்னுடைய கைகளுடன் சேர்த்து இறுக்கி பிடித்து கொண்டான். சித்திரசேனனை அவள் மனது ஏற்கனவே நண்பனாக ஏற்றுக்கொண்டிருந்தது. அதனால் அவன் அப்படி செய்ததை அவள் ஒரு பொருட்டாக கருதவில்லை. எனினும் நிமிடங்கள் செல்ல செல்ல அந்த ஸ்பரிசம் அவளை என்னவோ செய்தது. அன்றைய சினிமா பட அனுபவம் அவர்கள் மத்தியில் மிக நெருக்கமான உறவை ஏற்படுத்தியது. அந்த உறவு காதலா நட்பா என்று அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
ஆனால் அவனுக்கும் அவளுக்கும் இடையில் அதன் பின்னர் ஒரு நெருங்கிய பந்தம் ஏற்பட்டது போல் அவளுக்கு தோன்றியது. அவள் அவனுக்காக எந்த ஒரு விடயத்தையும் விட்டு கொடுக்க தயாராக இருந்தாள். அப்போதுதான் அவன் அவளுடன் அந்த உல்லாச பிரயாணம் செல்வதற்கான அழைப்பினை விடுத்தான். அவளும் அதனை ஒரு நண்பருடன் செல்லும் உல்லாச பயணமாக கருதி ஏற்றுக்கொண்டாள். ஒரு சனிக்கிழமை காலையில் அவர்கள் தென்னிலங்கையில் பிரபலமான அந்த கடற்கரை நகருக்கு சென்றனர். அன்றைய பொழுது சிரிப்பும் களிப்பும் கூத்துமாக இனிமையாகவே கழிந்து சென்றது. இரவு வந்தபோது ஒரு ஹோட்டலில் தங்குவதற்காக அருகில் இருந்த அந்த விடுமுறை விடுதிக்கு அவர்கள் சென்றார்கள். தங்களுக்கு 2 அறைகள் வேண்டும் என்று கேட்டபோது அந்த ஹோட்டல் முகாமையார் தற்சமயம் ஒரு அறைதான் காலியாக இருக்கிறது என்று கூறினார். அவன் அவளிடம் தன்னுடன் ஒன்றாக தங்குவதற்கு அவளுக்கு ஆட்பேசனை உண்டா என்று கேட்டான். அவளும் சற்றும் சிந்தித்துவிட்டு இல்லை என்று தலையாட்டினாள். அன்றிரவு குளித்து முழுகிவிட்டு சாப்பிட்ட பின் ஒன்றாக உறக்கத்துக்கு சென்றார்கள். அவளுக்கு களைப்பால் உறக்கம் சீக்கிரமே வந்துவிட்டது என்ற உணர்வு ஏற்பட்ட போது யாரோ இன்னொரு உருவம் தன்னருகே வந்து படுப்பதை அவள் உணர்ந்தாள். அது சித்திரசேனன் தான் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரிந்தது. அவளுடைய உணர்வுகள் திடுக்கிட்டு விழித்தெழுந்து அவளை எச்சரித்து கத்திவிட வேண்டும் போல் தோன்றினாலும் அவளால் அப்படி ஒன்றும் செய்துவிட முடியவில்லை. அவள் அசைவற்று அப்படியே இருந்தாள். அவனது கைகள் அவளை ஊடுருவிய போது அதனை தடுக்க அவளுக்கு திராணி இருக்கவில்லை. அவர்களை அறியாமலே அவர்களுக்கிடையில் அந்த உறவு அன்று ஏற்பட்டுவிட்டது. அதன் பின் அவளது சந்தோஷம் ஒரு மாதமே நீடித்தது. அவள் சித்திரசேனனுடன் பல இடங்களுக்கு சென்று சந்தோஷமாக சுற்றி திரிந்ததுடன் இருவரும் ஒருவரில் ஒருவர் உரிமை எடுத்துக்கொண்டு பழகினர். எனினும் அடுத்த ஒரு மாதம் பூர்த்தியானதை தொடர்ந்து அவளுக்கு வழக்கமாக ஏற்படும் மாதாந்திர தீட்டு ஏற்படவில்லை என்று தெரிந்ததும் அவளுக்கு அந்த சந்தேகம் ஏற்பட்டது. அதனை அவள் சித்திரசேனனிடம் தெரிவித்தாள். அவர்கள் இருவரும் சேர்ந்து சென்று மருத்துவ பரிசோதனை ஒன்றை செய்து கொள்வது என்று தீர்மானித்தனர். அத்தகைய மருத்துவ பரிசோதனை ஒன்றை செய்து கொண்டபோது அவள் கர்ப்பம் தரித்திருக்கிறாள் என்பது மருத்துவர்களால் உறுதி செய்யப்பட்டது. அந்த நிமிடத்தில் இருந்து அவளுக்கும் சித்திரசேனனுக்கும் இடையில் பெரும் இடைவெளி ஒன்று உருவாகிவிட்டது. அடுத்து என்ன செய்வது என்று அவர்கள் இருவருக்குமே ஒன்றும் புரியாததாயிருந்தது. அவன் சில நாட்கள் கழித்து கருவை அழித்து விடலாம் என்று அவளுக்கு ஆலோசனை சொன்னான். அவளுக்கு அந்த ஆலோசனை பேரிடியாக தலையில் வந்து விழுந்தது. அவள் வீடு சென்று அரை கதவை மூடிக்கொண்டு நீண்ட நேரமாக தனக்கு ஏற்பட்ட இந்த நிலைமையை எண்ணி கண்ணீர் விட்டாள். இந்த விடயத்தை எவ்வாறு தன் வீட்டாருக்கு தெரியப்படுத்துவது என்பது ஒன்றும் புரியவில்லை. ஒருவாறு தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு சித்திரசேனனை வலியுறுத்துவது என்று மனதுக்குள் தீர்மானித்து தன்னை தேற்றிக் கொண்டாள். மறுநாள் இந்த விடயத்தை சித்திரசேனனிடம் தெரிவித்த போது அவன் அந்த யோசனையை முற்றாக மறுத்துவிட்டான். தன் தந்தை மிக கண்டிப்பானவர், கோபக்காரர் என்று கூறி அந்த யோசனையை முற்றாக மறுத்துவிட்டு கருவை கலைத்து விடுவது என்பதிலே அவன் குறியாக இருந்தான். அதற்கு மேல் அவளால் ஒன்றுமே நினைத்து பார்க்க முடியவில்லை. மனம் குழப்பமாகவும் சூனியமாகவும் இருந்தது. அவள் விரக்தியின் விளிம்புக்கு சென்றபோது தன் உயிரை மாய்த்து கொள்ளலாமா என்று கூட சிந்தித்தாள். அன்றைய தினத்திற்கு பின் அவளால் சித்திரசேனனை சந்திக்க முடியவில்லை. அவன் அவளது தொலைபேசி அழைப்புகளுக்கு கூட பதில் அளிக்கவில்லை.
விசாரித்து பார்த்ததில் அவன் கொழும்புக்கு போய்விட்டான் என்று மட்டும் தகவல் கிடைத்தது. அவள் இந்த விஷயத்தை தனது நண்பிகள் கூட தெரிவிக்க கூச்சமும் வெட்கமும் அடைந்தாள். இப்படி பல நாட்களாக அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கும் போதுதான் ஒரு நாள் அவள் வசந்தனை சந்தித்தாள். அவனை கண்ட உடனே அவளுக்கு குமரி கொண்டிருந்த சோகம் பன்மடங்கு அதிகரித்து அருவியாக கொட்டத் தொடங்கியது. அவள் அவனை அருகிலிருந்த பொழுது பூங்காவுக்கு அழைத்து சென்று அங்கே சற்று மறைவான இடத்தில் அமர செய்தாள். அதன் பின் தனக்கேற்பட்ட சித்திரசேனனுடான அனுபவங்களை ஒன்று விடாமல் அவள் தெரிவித்தாள். இதற்கிடை அழவும் தேம்பவும் செய்தாள். அப்படி அவள் தேம்பி அழும்போதெல்லாம் வசந்தன் அவளை தன் தோள் மீது சாத்தி முதுகை கட்டி ஆசுவாசப்படுத்தி ஆறுதல் அளித்தான். அவனுக்கும் கூட சித்திரசேனனை நன்கு தெரியும். அவன் எத்தகைய குணம் கொள்கை உள்ளவன் என்பது அவனுக்கு தெரிந்த விஷயமே. அவனுக்கு உடனே சித்திரசேனன் திட்டமிட்டே அவளை ஏமாற்றியிருக்கிறான் என்பது புரிந்து போய்விட்டது. வசந்தனும் கூட தன் மனதில் அவளுக்கு ஒரு சிறிய இடத்தை ஏற்கனவே ஒதுக்கி தான் வைத்திருந்தான். அவள் மீதான அவனது காதல் மிக நீண்ட வரலாற்றை கொண்டது. ஆனால் அவனால் ஒருபொழுதும் அதனை அவளிடம் தெரிவிக்க முடியவில்லை. அதற்கான முயற்சியில் அவன் பல தடவை ஈடுபட்டிருக்கின்றான். ஆனால் மறுபக்கத்தில் இருந்து ஒரு சிறு சமிக்சை கூட தனக்கு கிடைக்காததால் அதனை அவன் அவ்வப்போது தள்ளி போட்டுக்கொண்டே வந்தான். இருந்தாலும் இவ்வளவு பெரிய இக்கட்டில் அவள் சிக்கிக் கொள்வாள் என்று அவன் ஒருபோதும் நினைத்திருக்கவில்லை. இப்போது அவன் நினைத்தால் மட்டுமே அவளுக்கு ஆறுதலை பெற்றுத்தர முடியும் என்ற நிலை வந்தபோது அவன் அதற்கு துணிந்து விட்டான். அவன் அவளை உலுக்கி நிமிர்த்தி தன் எண்ணத்தை கூறினான். அவளை அப்படியே முழுமையாக தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அவள் கரங்களை இருக்க பற்றினான். அவளும் அதற்கு உடன்படுவது போல் அவன் தோள்களில் சாய்ந்து கொண்டாள். இப்போது அவள் கண்களில் நீர் சுரப்பது நின்று போய்விட்டது. இந்த சிறுகதையில் இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட ஒரு உறவு காதலால் வந்த உறவு அல்ல, வயது கோளாறினால் ஏற்பட்ட ஒரு உறவே ஆகும். இதில் மிகவும் பாதிப்படைந்தது அவளே. அவளை மீட்டெடுக்க வசந்த் இருக்கிறான். ஆனால் நம் நிஜ வாழ்க்கையில் அப்படி ஒரு வசந்த் இருப்பதில்லை. மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.